2 நாட்களுக்கு முன்னால் விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தொல் திருமாவளவன் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்திலே தமிழகத்தினுடைய பெருவாரியான குடும்பங்களில் இருக்கிற அந்த பண்பாட்டை, அந்த சடங்கை கொச்சைப்படுத்தி பேசியிருப்பது கண்டனத்துக்குரியது. எல்லா குடும்பங்களிலும் பெண் பிள்ளைகள் பூ பெய்துவதை விழாவாக வைத்து கொண்டாடுகிறார்கள் என்று அதை கேவலமாக பேசியிருப்பது கண்டிக்கப்பட வேண்டியது. பல்லடத்திலே கிறிஸ்தவர்கள் நடத்திய ஒரு விழாவிலே கலந்து கொண்டு இன்னொரு மதத்தினுடைய பண்பாடுகளை, பழக்க வழக்கங்களை கொச்சைப்படுத்தி பேசுவது எந்த விதத்திலே நியாயம்? இப்படிப்பட்ட அரசியலை திருமாவளவன் போன்றவர்கள் கைவிட வேண்டும். இதன் மூலமாக அரசியல் லாபம் அடைந்து விடலாம் என்று நினைத்தால் அவர்களுக்கு தமிழக மக்கள் பாடம் புகட்டுவார்கள். நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் இப்படி மக்களை பிரிக்கின்ற கருத்துக்களை எந்த இடத்திலும் சொல்லாமல் இருப்பது நல்லது. இது காலங்காலமாக நடந்து கொண்டிருக்கிற பண்பாடு. ஒரு ஜாதி இரண்டு ஜாதி என்றல்ல, அனைத்து சமுதாயங்களிலுமே இந்த நிகழ்வுகள் சிறப்பாக நடத்தப்படுகின்றது. அதை கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்துவது என்பது கண்டிப்பாக நிறுத்தப்பட வேண்டியது. இது மாதிரியான அரசியல் செயல்பாடுகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
சார், அவர் திமுகவோட தான் கூட்டணி இருக்காரு.
கூட்டணிக்கு எதுக்கு சம்பந்தம் இல்ல. அதாவது கூட்டணிக்கு எதுக்கு சம்பந்தம் இல்ல. அதுக்காக வந்து நம்ம கூட்டணியில் இருக்கிறோம்னா எதுவுமே எதை வேணாலும் பேசலாம் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. அதாவது நீ வந்து ஒரு சாரார் செய்வதை நியாயப்படுத்துங்கள், தவறு கிடையாது. ஆனால் உங்களுக்கு பிடிக்காத ஒரு சிலர் செய்வதை நீ கொச்சைப்படுத்தி பேசுவது நியாயம் கிடையாது. அது யாராக இருந்தாலும், நானாக இருந்தாலும் அது தவறு. நான் செய்வதை, நான் விருப்பப்பட்டவர்கள் செய்வதை நான் நியாயப்படுத்தலாம். ஆனால் அடுத்தவர்கள், இதெல்லாம் பண்பாடு, காலங்காலமாக குடும்பங்களிலே நடத்தப்படுகின்ற.